ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் வீடியோவோட எண்டில் இதோட ஆக்சுவல் ப்ரைஸும் நான் சொல்கிறேன். ஸோ வீடியோ மட்டும் மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. எல்லாம் நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஈவினிங். நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறது பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் தான் இருக்கிறோம். ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் லைட்டாக தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. ஒரு வித்தியாசமான ப்ராடக்ட்டு. அது நான் தான் அங்கே ஆர்டர் பண்ண amazonல. ஆனால் அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது, அது என்ன பிராண்டுன்னு கூட எனக்கு தெரியாது. பட் சூப்பராக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தோணுச்சு. சரி உங்களுக்கும் காட்டலாம் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வந்து இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது கையில் கத்தியோட இருக்கோம். ஸோ வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு unboxing வீடியோவை நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஸோ நம்ம வந்து ப்ராடக்டை ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணுறோம். செம்ம பேக்கிங்காக கொடுத்துருக்காங்க. amazonல எப்போவுமே பேக்கிங் செம்மையாக தான் இருக்கும். இது எப்படி உடைக்கணுங்கிறதே ஒரு பெரிய இதாக இருக்குது. அவ்வளோ ஒட்டு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பாக்ஸை எப்படினாலும் பிரித்து தான் ஆகணும். எனக்கே வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் நான் ஆர்டர் போட்ட பிராண்டையே பார்க்கணும். என்ன பிராண்டு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்கள், டப்பா எவ்வளோ பெருசாக amazonல கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம ப்ராடக்டோட சைஸ் வந்து இவ்வளோ தான் இருக்குது. இது பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து பாருங்கள், கோ சரவுண்ட் அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. பிராண்டு பார்த்திங்கன்னா கோவோ, GOVO. இதில் வந்து பாஸ்கா பாஸ், அதாவது பாஸ் நல்லா இருக்கும் மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு soundbar தான். இது வந்து ப்ளூடூத்து, ஆக்ஸ் கேபிள் நிறைய கனெக்ஷன் பண்ணலாம் அப்படின்ட்டு கனெக்டிவிட்டி ஆப்ஷன்ஸ் நிறையா இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த ப்ராடக்டை வாங்கினேன். ஏற்கனவே நீங்கள் எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். செம பேக்கிங்க, எல்லா பக்கமும் பயங்கர ஒட்டு. இப்போ தான் நம்ம வந்து மெயின் ப்ராடக்டே வெளியில் எடுக்க போகிறோம். ஸோ மெயின் ப்ராடக்ட் வந்து ஆக்சுவலாக நான் வந்து amazonல பார்த்ததை விட கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருக்குது. ஆனால் வந்து நல்லா ஒரு காம்பேக்டாக இருக்குது. பாருங்களேன், கரெக்டாக ஒரு 1 ஃபீட்டுக்கு கொஞ்சம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். என் கைக்கு கொஞ்சம் தான் கூட இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இதில் என்னெல்லாம் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். ஸோ இந்த கோவோ இந்த soundbarல, கோவோ soundbarல நமக்கு வந்து அந்த soundbar இருக்குது. அது போக வந்து நமக்கு வந்து ஒரு how to use manual கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து சார்ஜ் போடுறதுக்கு இது வந்து ஆக்சுவலாக யூஎஸ்பியிலே சார்ஜ் பண்ணிக்கலாம். சார்ஜ் போடுறதுக்கு நம்ம சி டைப் பின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஆக்ஸ் கேபிள் கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுதாங்க ஃபுல் ப்ராடக்ட்டை இதில் பாருங்கள், இதுதான் தெரிஞ்சிடும். இதுதான் soundbar. மேலே வந்து இதில் எல்இடி லைட் வரணுங்கிறத நான் வந்து ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணும்போது பார்த்தேன். நம்ம ஆன் பண்ணி பார்த்துடலாம். அதுபோக இதில் வால்யூம் கண்ட்ரோலு இதெல்லாம் இருக்குது. பேக் சைடில் ஆன் ஆஃப், அதுக்கப்புறம் ஆக்ஸ் கேபிள், யூஎஸ்பி, அப்புறம் டைப் சி சார்ஜர். இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம், ஒரு வேளை சார்ஜ் இருக்கான்ட்டு. பாருங்கள், சார்ஜ் இருக்குது. உங்களுக்கு கலர் தெரியுதுன்னு நினைக்கிறேன். சூப்பராக கலர் கொடுத்துருக்காங்க. அந்த கலருமே வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக எனக்கு இந்த கலரு இது ரெண்டையும் பார்க்கும்போது தான் ரொம்ப செமையாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஈஸியாக, அதாவது ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுறதோட நம்ம வந்து ஈஸியாக வந்து ஆக்ஸ் கேபிளில் கனெக்ட் பண்ணலாம். ஆக்ஸ் கேபிளில் இருந்து, அதாவது மொபைலில் இருந்து நம்ம ஆக்ஸ் கேபிளை கனெக்ட் பண்ணி ஒரு பாட்டு ஏதாவது போட்டு பார்த்துருவோம். அப்போ தான் நமக்கு வந்து பட்டன்ஸ்லாம் ஃபஸ்ட்டு ஆப்ரேட் பண்ணி படிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ப்ளூடூத்லேயும் கனெக்ட் பண்ணி பார்த்துருவோம். ஸோ மொபைலில் தான் நான் இப்போ போடுறேன். ஆக்ஸ் கேபிளை மாட்டி ஆக்ஸ் கேபிளில் போட்டாச்சு. போட்டோடனே நமக்கு வந்து ஒரு சவுண்டு வர கிடச்சிச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆர்வ கோளாறுல வந்து டக்குன்னு வந்து நம்ம ஆக்ஸ் கேபிளை கனெக்ட் பண்ணி நான் வந்து ஒரு பாட்டு போட்டு பார்த்துட்டேன். ஆனால் வந்து எஃபெக்ட் எப்படி இருக்குன்ட்டு சரியான எஃபெக்ட்டுங்க. இது வந்து ஒரு சின்ன soundbar தான், செம எஃபெக்ட்டு. மெயினாக வந்து அந்த எஃபெக்டோட இந்த லைட்டு மாறுறதுலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் ஒரு மோடு பட்டன் இருக்குது. அதுதான் வந்து நமக்கு ப்ளூடூத், ஆக்ஸு இந்த மாதிரி கனெக்டிவிட்டியை சேஞ்ச் பண்ணி கொடுக்குது. இதில் நம்ம சூப்பரான ஒரு விஷயம் பார்த்தா என்ன அப்படின்னா, இதில் வந்து 2000 mAh battery, 10 hours backup இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம யூஎஸ்பியில் சார்ஜ் போட்டோம்னா 10 ஹவர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து அவங்க சொன்ன மாதிரி பாஸ் வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. இது வந்து 16 வாட்ஸு பார்த்துக்கோங்க. RMS 3D sound, இதுதாங்க இதோட ஸ்பெஷல். ஸோ அதுக்கப்புறம் கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் இருக்குது. அப்புறம் வந்து ஹெச்டி மைக்கில் வந்து நம்ம டேரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் மல்டிபிள் கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் கேபிள் மூலமாக, டிஎஃப்டி கார்டு மூலமாக, யூஎஸ்பி பென் டிரைவும் போட்டுக்கலாம்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. நான் ஏதாவது ஒரு மியூசிக் ட்ரை பண்ணி பார்ப்போம், காப்பிரைட்ஸில் வராதது. லைட்டாக வால்யூம் வச்சு காட்டுறேன். இது வந்து யூடியூப்பில் உள்ள ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு, அதுக்கே வந்து செம எஃபெக்ட்டு. இந்த பேஸு
Gravity can't forget
கேட்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
to pull me back to the ground again.
பாருங்கள், அந்த சவுண்ட் effect சூப்பராக இருக்குது. சில பிடிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி soundbar வந்து இப்போ வந்து சின்ன சைஸில், பெரிய சைஸில் நிறைய பேர் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த soundbar use பண்ணுறீங்க, அது என்ன பிராண்டு, என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பட் இது வந்து ரொம்ப ஒரு போர்ட்டபுளாக தாங்க இருக்குது. நீங்கள் காரில் போனாலும் சரி, இல்லை வீட்டில் சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணாலும் சரி, இல்லை உங்கள் பெட்ரூமில் வந்து நைட்டு பாட்டு கேட்கணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச பாட்டை வந்து யூஎஸ்பிலேயோ இல்லை வந்து நம்ம மெமரி கார்ட்லேயோ போட்டுக்கிட்டு கூட இதில் போடுறதுக்கு சூப்பரான ஒரு ஆப்ஷன் இருக்குது. யூஎஸ்பியில் நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். Aux cable, power on off பார்த்தீங்களா? பவர் ஆன் பண்ணோன்னே தான் இந்த லைட் வருது, ஒரு சவுண்டு நமக்கு கேட்டுருது. ஸோ கண்டிப்பாக வந்து இதை வந்து நான் ப்ளூடூத்லையும் கனெக்ட் பண்ணி பார்த்துறோம். ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. மெயினாக வந்து இந்த ஃப்ரண்ட் ஃபினிஷிங் பாருங்களேன், அந்த ஸ்பீக்கரோட ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கோவோ இது வரைக்கும் கேள்விப்படாத பிராண்டு எனக்கு. நீங்கள் யாரும் கேள்விப்பட்டிருந்தீங்கனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ப்ராடக்ட் வந்து நான் amazonல தான் வாங்கினேன். ஸோ வந்து பெஸ்ட்டான ப்ரைஸு, பெஸ்ட்டான ஆஃபரில் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த ப்ராடக்ட்டுக்கு நான் பே பண்ண அமௌண்ட் வந்து லாஸ்ட்டில் சொல்கிறேன்னா, ஸோ நம்ம வந்து வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ என்ன ரேட் கொடுக்கலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 999, 999 தான் நான் பே பண்ணியிருந்தேன். ஒரு 1000 ருபீஸ்னு வச்சுக்கோங்களேன். 1000 ருபீஸ்க்கு நம்ம வந்து லேப்டாப்பு, சிஸ்டம், அப்புறம் வந்து நம்ம ட்ராவல் பண்ணுற இடத்துக்கு எல்லாத்துக்குமே எடுத்துகிட்டு போகலாம். 10 ஹவர்ஸ் பேட்டரி பேக்கப் இருக்குது. மெயினாக வந்து இந்த சின்ன சைஸ்க்கு சவுண்டு குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ரொம்ப இறைச்சலாக இரிட்டேட்டிங்காக இல்லாமல் ஸ்மூத்தாகவும் இருக்குது. அதே நேரத்தில் சரியான ஃபினிஷிங்க. இப்படி செல்ஃபில் வச்சாலே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நல்லா க்ளோஸாகவே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஜஸ்ட் இப்படி வச்சா போதும். பின்னாடி வந்து கனெக்டிவிட்டி. கீழே பாருங்கள், ஒரு சின்ன புஷ் மாதிரி கூட கொடுத்துருக்காங்க, ரப்பர் புஷ்ஷு. ஸோ நம்ம வந்து டேபிளில் எங்கேயாவது வச்சோம்னா கூட இது வந்து ஸ்க்ராட்ச் ஆகாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அழகான ப்ராடக்ட்னு நான் சொல்லலாம். ஸோ இந்த 999க்கு இந்த ப்ராடக்ட் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒர்த்தாக தெரிஞ்சிச்சு. உங்களுக்கும் ஒர்த்தாக தெரியுதா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்சால் இந்த ப்ராடக்டை வாங்கி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி நான் ஏதாவது புதுசான ப்ராடக்ட் எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப ஒர்த்தாக தெரிஞ்சிச்சு, எஃபெக்டிவாக இருந்துச்சு, ப்ரைஸ் ஒர்த்தியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் நான் போடுவேன். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீப் சப்போர்ட்டிங். அதே நேரத்தில் நம்ம ஃபேஸ்புக், இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிருங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம கூடிய சீக்கிரமே சந்திப்போம். அன்டில் சைனிங் ஆஃப், உங்கள் ஃபாரிஸ். பாய்.